வணக்கம். நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்கு மீண்டும் வரவேற்கிறேன். கோவையில் நேற்று நடந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் எழுச்சி மாநாட்டில் தலைவர்கள் பேசியதன் சிறப்பு தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
மாநில உரிமைகளையும் மக்களின் தேவைகளையும் பாதுகாக்காத மாநில ஆட்சியாளர்கள் ஊழல் முறைகேடில் ஊறிப்போனதால் பாஜகவிடம் பணிந்து கிடக்கிறார்கள். இந்த பணிவான அடிமை விசுவாசிகளுடன் கூட்டணி அமைத்து மத்திய ஆட்சியாளர்கள் தேர்தல் களத்தில் வெட்கமற்று வலம் வருகிறார்கள். மதவெறி, ஜாதி வெறி, பணவெறி, பதவி வெறி கூட்டாளிகள் ஒருங்கிணைந்து தேர்தல் களத்தில் நிற்கிறார்கள். இவர்கள் முற்றா இவர்களை முற்றாக புறக்கணிப்பது ஜனநாயக அரசியல் அமைப்பின் பாதுகாப்பான முன் தேவையாகும். சிந்தனை சிற்பி சிங்காரவேலர், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார், கர்ம வீரர் காமராஜர், மகத்தான தேசபக்தர் ஜீவானந்தம், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் போன்ற மேன்மக்கள் பலர் உயர்த்தி பிடித்து பாதுகாத்து வந்த மதச்சார்பற்ற மரபுகளையும் நாடாளுமன்ற ஜனநாயக முறைகளையும் அண்ணல் அம்பேத்கர் தலைமையிலான வரைவு குழு வழங்கி அரசியல் நிர்ணய சபையால் அங்கீகரிக்கப்பட்டு நாட்டு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்தையும் அதன் மூலம் உறுதி செய்யப்பட்ட ஜனநாயக உரிமைகளையும் பாதுகாத்து முன்னெடுத்துச் செல்லவும் மதவெறி, ஜாதி வெறி, பணவெறி, பதவி வெறி சக்திகளை தோற்கடிக்க தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு ஒரு மனிதனாக பேரூரு கொண்டு செயல்படுமாறு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் எழுச்சி மாநாடு தமிழ்நாட்டு மக்கள் அனைவரையும் அறைகூவி அழைக்கிறது. எதிர்வரும் மக்களவைத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற ஜனநாயக இடதுசாரி கட்சிகளின் வேட்பாளர்களுக்கு வாக்களித்து பெரும் வெற்றி தேடி தருமாறு தமிழ்நாட்டு மக்களை அரசியல் எழுச்சி மாநாடு அன்போடு கேட்டுக்கொள்கிறது.
இருபதாயிரம் கோடி கடனை வாங்கிவிட்டு மிக பத்திரமாக இந்திய பாரத தாய்க்கு வணக்கம் சொல்லிவிட்டு இங்கிலாந்துக்கும் கனடாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் போய்விடுகிறார். பதிமூவாயிரத்து ஐநூறு கோடி அடித்து கொண்டு போன மோடி எங்கிருக்கிறான் என்று தேடிக்கொண்டிருக்கிறார். ஆனால் உள்ளூரிலே இந்த கடனை ரத்து செய் என்று டெல்லியில் நூற்றுக்கணக்கான நாட்கள் போராடிய விவசாயிகளை சந்திப்பதற்கு பார்ப்பதற்கு கூட மோடி வரவில்லை. எனவே விவசாயிகள் மீது எவ்வளவு நம்பிக்கை உள்ளவர் என்பது தெரியும். ஆனால் தேர்தல் வருகிறது என்பதற்காக தேர்தலை ஒட்டி அவருக்கு ரெண்டாயிரம் இவருக்கு ஆறாயிரம் என்று இப்பொழுது லஞ்சம் கொடுக்க தொடங்கி இருக்கிறார். இவை அனைத்தையும் சேர்த்து முறியடித்து இந்த நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறது. இதிலே நம்மை பொறுத்தவரை எல்லோருமே கொள்கை தான் நம்மை ஒன்றுபடுத்தி இருக்கிறது. எனவே இது களம் காணும் போர்ப்படை.
லட்சிய படை. தமிழகத்தை காப்பதன் மூலம் இந்தியாவையும் காப்போம். கட்டாயம் நம்முடைய முதல் வெற்றி தமிழகத்திலே நாற்பது தொகுதிகளிலும் எங்கும் எவரும் பாரதிய ஜனதா கட்சியை கூட்டணியை சேர்ந்தவர் வெற்றி பெறக்கூடாது. இவர்கள் அனைவரும் உங்களிடம் விரிவாக பேசுவார்கள். நானும் என் மூச்சுள்ள வரையில் இந்த பாரதிய ஜனதா கட்சியை முறியடிப்பதற்காக தமிழகத்தில் உங்களை மீண்டும் மீண்டும் வந்து சந்திப்பேன். ஒவ்வொரு தோழரும் நூறு தோழர்களை வாக்களிக்க வைப்பதற்கு ஒவ்வொருவரும் தனித்தனியான முயற்சிகளை மேற்கொண்டு இந்த போரில் செங்குளவி கூட்டை தொட்டால் தொடுகிறவன் கதி என்ன ஆகும் என்பதை இந்த தேர்தலிலே நீங்கள் நிரூபித்து காட்ட வேண்டும். அந்த ஆற்றல் நமக்கு இருக்கிறது. அருமையான தோழர்களும் எல்லோரும் இந்த கொள்கை தமிழகத்தை காக்க வேண்டும், சமுதாய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதில் உறுதி பூண்ட தோழர்கள், தலைவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இறுதி வரையில் இந்த இருந்து இந்த கூட்டத்தை சிறப்பிக்க கேட்டு வேறு ஒரு கடமை இருப்பதால் நான் விடைபெறுகிறேன். கட்டாயம் உங்களை தேர்தலில் முக்கிய இடங்களில் சந்திப்பேன்.
ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது ஹைட்ரோ கார்பனையும் மீத்தேனையும் ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சட்டமன்றத்திலே வாக்குறுதி அளித்துவிட்டு இன்றைக்கு நித்தம் நித்தம் மத்திய அரசு மோடி ஆட்சி தமிழ்நாட்டிலே ஹைட்ரோ கார்பனுக்கும் மீத்தேனுக்கும் ஒப்பந்தம் போடுவதை வேடிக்கை பார்க்கக்கூடிய இந்த அடிமை ஆட்சி வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். தமிழக சட்டமன்றத்தில் நீட்டுக்கு எதிராக இரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட பிறகும் அதை குப்பை தொட்டியில போட்டிருக்கக்கூடிய மோடி அரசுடன் உறவு வைத்துக் கொள்வதற்கு, கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு அதிமுக அரசுக்கு வெட்கம் இல்லை, ஞானம் இல்லை, நியாயம் இல்லை. அநீதியான இந்த ஆட்சியை நிச்சயமாக ஒழித்து கட்ட வேண்டும். எனவேதான் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நான் மிக தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நம்முடைய ஒரே ஒரு லட்சியம் மோடி ஆட்சியை முதல் கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் என்பது செமிஃபைனல். அந்த செமிஃபைனல்ல மோடி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதை தொடர்ந்து இங்கே ஃபைனல் மேட்ச் நடக்க போகின்றது. அந்த ஃபைனல் மேட்சில் திராவிட முன்னேற்ற கழகத்தினான கூட்டணி வெற்றி பெற வேண்டும். தளபதி அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும். தமிழகத்தை மீட்க வேண்டும்.
இந்தியாவிலே இடஒதுக்கீட்டிற்காக முதல் அரசியல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தவர் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள். அதற்கு உறுதுணையாக இருந்தவர் தந்தை பெரியாரும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களும். இந்த மேடையிலே பாட்டாளி மக்கள் கட்சி இருந்திருக்க வேண்டும். பொது உடைமை இயக்கங்கள் எப்பொழுதுமே சமூக நீதிக்காக போராடி இருக்கிறார்கள். அவர்கள் இருக்கிற மேடையிலே பாட்டாளி மக்கள் கட்சி இருந்திருக்க வேண்டும்.
கொள்கைக்கு மாறாக ஒரு இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது பாட்டாளி மக்கள் கட்சி தான். எப்படி ஒரு அரசியல் கட்சி இரண்டு வேறுபட்ட முகாம்களில் பேச முடியும்? திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் பேசுகிறார்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் பேசுகிறார்கள். எப்படி அது சாத்தியம்? ஒரு அரசியல் கட்சி என்றால் இல இல அதற்கு ஒரு இலக்கணம் வேண்டாமா? ஒரு கொள்கை வேண்டாமா? எப்படி நீங்கள் இரண்டு பேரிடமும் பேச முடிகிறது? காரணம் கொள்கை இல்லை. எந்த கொள்கையும் இல்லாத ஒரு கூட்டணியாக இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இருக்கிறது. பெரியோர்களே, தோழர்களே, இந்த கூட்டணி துடை தெரியப்பட வேண்டும். மகத்தான வெற்றிகரமான மதசார்பற்ற இந்த நம்முடைய அரசியல் கூட்டணி மாபெரும் வெற்றியை ஈட்ட வேண்டும். அதற்கு நீங்களெல்லாம் ஆதரவு கரம் தர வேண்டும். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இந்த எழுச்சிமிகு அரசியல் மாநாடு அதற்கு கட்டியம் கூறியதாக அமைந்திருக்கிறது. அதனால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நண்பர்களுக்கு நான் நன்றி சொல்லி, எனக்கும் என்னுடைய கட்சிக்கும் அளித்த வாய்ப்புக்காக நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்தியாவில் உள்ள மத ஒற்றுமையை, ஜாதிய மக்களுடைய ஒற்றுமையை, மொழிவாரி மக்களுடைய ஒற்றுமையை, மாநில சுயாட்சியை எல்லாம் கெடுத்து இந்தியாவை சீர்குலைக்கக்கூடிய ஒரு காரியத்தை மத்திய அரசு செய்து கொண்டிருக்கிறது. அது தொடர்ந்து நீடிக்குமானால் இந்தியாவை மிகப்பெரிய ஒரு சூது கவ்வி உலக அரங்கில் இந்தியாவுடைய பெருமையை மங்கி போகக்கூடிய ஒரு நிலை வந்துவிடக்கூடிய நிலைமை ஏற்பட்டுவிடும். அதிலிருந்து இந்தியாவை பாதுகாப்பதற்கான ஒரே வழி, வைகோ மாமா சொன்னார்களே, கோபேக் மோடி என்று. கோபேக் மோடி என்று வார்த்தையில் சொன்னால் போதாது, நடைபெறக்கூடிய தேர்தலில் நாம் போடக்கூடிய வாக்குகள் மூலம் கோபேக் மோடி என்று சொல்லக்கூடியதை நீங்கள் செய்ய வேண்டும். அவரை வீட்டுக்கு அனுப்புகிற காரியத்தை வாக்குகள் மூலமாக, நம்முடைய வாக்குகள் மூலமாக, தோழமை கட்சியுடைய வாக்குகள் மூலமாக, அனைத்து மக்களுடைய வாக்குகள் மூலமாக இந்திய நாடு இந்திய மக்களுக்கு உரியது என்பதை, எல்லா மக்களுக்கும் உரியது என்பதை நம்பி நிலைநாட்டுகிற மக்கள் அத்தனை பேரும் வாக்குகளை பயன்படுத்தி கோபேக் மோடி என்று சொல்லி வீட்டுக்கு அனுப்ப வேண்டுமானால் வாக்குகளுடைய வலிமையை ஒன்றுபடுத்தி அதன் அடிப்படையில் இயங்க வேண்டும், செயல்பட வேண்டும் என்று பணிவான வேண்டுகோளை வைத்து தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று பணிவாக உங்களை கேட்டு இந்த கூட்டணி ஏதோ இந்த தேர்தலுக்காக மட்டும் உள்ள கூட்டணி என்று கருதி விடாமல் தமிழகத்தை மாற்றி அமைக்க, தமிழகத்திலிருந்து எழுச்சி பெற்ற திராவிட சூரியனை, அதனுடைய கொள்கையை இந்தியா முழுவதிலும் கொண்டு செல்ல இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலான இந்த கூட்டணி தொடர்ந்து காலமெல்லாம் நீடிக்க வேண்டும். திராவிட பாரம்பரியத்தை, திராவிட கொள்கையை, திராவிட நெறியை, திராவிட தத்துவத்தை, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதை, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்பதை, யாதும் ஊர் யாவரும் கேளீர் என்பதை இந்தியா முழுவதில் நிலைநிறுத்தக்கூடிய ஒரு சமுதாய வாய்ப்பை, அப்படிப்பட்ட சமுதாய வாய்ப்பினால் உருவாகக்கூடிய ஒரு நல்லரசை இந்தியாவிலே ஏற்படுவதற்கு இந்த கூட்டணி தொடர வேண்டும், வெல்ல வேண்டும்.
வரக்கூடிய ஆட்சி முழு சுதந்திரம் உள்ள ஆட்சியாக இருக்க வேண்டும். யாருக்கும் கட்டுப்பட்டதல்ல, இந்திய மக்களுக்கு கட்டுப்பட்டது. பூரண சுதந்திரம் என்ற தீர்மானத்தை முதலில் கொண்டு வந்த பெருமை, காங்கிரஸை ஒத்துக்கொள்ள செய்த பெருமை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய நிறுவன தலைவர் சிங்காரவேலருக்கு உண்டு. அந்த பெருமையோடு நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். இந்திய நாட்டில் யார் மூலம் என்ன ஆபத்து வந்தாலும் சரி, அதை எதிர்த்து முறியடிப்பதில் நாங்கள் உறுதி கொண்டிருக்கிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி ஒரு நாட்டுக்கு நெருக்கடி வரும் பொழுது எதிரி தாக்குதலிருந்து வந்து நாட்டை பிளவுபடுத்த வந்தாலும் சரி, நாட்டை சீர்குலைக்க வந்தாலும் சரி, அதை எதிர்த்து போராடுவது யாரோ எது ஒரே கட்சிக்கு பாத்தியப்பட்டது அல்ல. இந்த நாட்டின் சுதந்திரத்துக்காக போராடிய அனைவருக்கும் பங்கு உண்டு. அதே நேரத்தில் சுதந்திரத்துக்கு போராடிய பொதுமக்களுக்கும் பங்கு உண்டு. அதில் தான் காந்திஜி அவர்கள் சுதந்திரத்துக்காக போராடக்கூடியவர்கள் அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் இந்துக்களுக்கும் உரிமை உண்டு, இஸ்லாமியர்களுக்கும் உண்டு, கிறிஸ்தவர்களுக்கும் உண்டு, தலித்துகளுக்கும் உண்டு, எல்லா பிற்பட்டவர்களுக்கும் உண்டு. ஆகவே அவ்வளவு பேருக்குள்ள உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தை தான் ஒவ்வொரு கட்டமாக வைத்தார். இந்து முஸ்லீம் சண்டை வரக்கூடாது, இந்து முஸ்லீம் ஏக்கோ என்று சொன்னார். அதுதான் கடைசி வரை போராடி கொண்டிருந்தார். அந்த முறையில் அந்த போராட்டத்தின் அடிப்படையில் தான் நாட்டை பாதுகாப்பதற்கு நமக்கு அனைவருக்கும் உரிமை உண்டு. அதுதான் நாட்டில் போராடுவதற்கு நமக்கு உரிமை இருந்தது போல நாட்டினுடைய சுதந்திரத்தையும் நாம் அனைவரும் அனுபவிக்கிறதுக்கு உரிமை உண்டு. அந்த முறையில் எல்லா மக்களையும் ஒன்றிணைப்பது முக்கியமான கடமை. அந்த கடமையை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி செவ்வனே செய்யும். அதற்காகத்தான் போராடுகிறோம்.
மக்களுக்காக போராடியவர்கள் தான் இன்றைக்கு நாங்கள் ஒரே ஏதோ தேர்தலுக்காக நாங்கள் சேரவில்லை, மக்கள் நலன் காப்பதற்காக போராடிய நாங்கள் அதனுடைய பரிணாம வளர்ச்சியிலே இன்றைக்கு இன்றைக்கு ஒரு அணியாக இன்றைக்கு உருவாகியிருக்கிறது. எனவே இந்த அணி பதவிக்கான அணி அல்ல, இந்த அணி பணத்துக்கான அணி அல்ல, இந்த அணி இந்த தேசத்தை காக்க வேண்டும், தமிழகத்தை மீட்க வேண்டும் என்கிற அந்த உயர்ந்த நோக்கத்தோடு இருக்கிற அந்த அணி என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, நிச்சயமாக எத்தனை மோடி வந்தாலும் சரி, எத்தனை அமித்ஷா வந்தாலும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சி தலைகீழ நின்னாலும் சரி, ஒன்றை மட்டும் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். தமிழ்நாட்டிலே நாற்பது தொகுதிகளிலேயும் இருபத்தி ஓரு சட்டமன்ற தொகுதிகளிலேயும் இந்த மகத்தான அணி வெற்றி பெறுவது உறுதி. மத்தியிலே ஆட்சி மாற்றம் ஏற்படுவது உறுதி. மாநிலத்திலே திமுக தலைமையிலே ஆட்சி அரியணை ஏறப்போவது உறுதி, உறுதி என்பதை இந்த நேரத்திலே சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாடே ஆபத்தில் இருக்கு. நாடு ஆபத்தில் இல்லை, ஆர்எஸ்எஸ் ஆபத்தில் இருக்கு. அதை விட ரொம்ப மிக முக்கியமாக பாஜக ஆபத்தில் இருக்கு. அதை விட கொத்தடிமை ஆட்சிகள் ஆபத்தில் இருக்கு. எனவே தான் நாம் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும். பத்திரிகையாளர்களுக்கு கடைசியாக ஒன்று சொல்கிறேன். அவர் போயிட்டார், இவர் பேசிக்கிட்டு இருக்கார், அவர் மாறுவார் அப்படின்னு இந்த மாதிரியெல்லாம் எழுதாதீங்க. இன்றைக்கி பார்த்தீங்களா எல்லாரும் எப்படி உட்கார்ந்துருக்கிறாங்கன்னு. இவங்கெல்லாம் இடத்துக்காக இருக்கிறவர்களா, இனத்துக்காக இருக்கிறவர்கள், இன உரிமைக்காக இருக்கிறவர்கள், கொள்கைக்காக தங்கள் வாழ்நாளையே அர்ப்பணித்த கூட்டம்தான், தலைவர்கள் தான், அணிதான் இந்த அணி. எனவே தான் நீங்கள் எதை வேண்டுமானாலும் எழுதி இங்கே கலகமூட்டலாம் என்று நினைக்காதீர்கள். சிண்டு முடிந்திடுவாய் போற்றி போற்றி, இதுதான் மிக முக்கியம். அந்த வேலை நடக்காது, நடக்க விடமாட்டோம். வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், மீட்டெடுப்போம், தமிழகத்தை காப்போம். நன்றி, வணக்கம்.
பிரதமர் மோடியின் அயல்நாட்டு பயணங்கள் எப்போதெல்லாம் நடைபெறுகின்றனவோ அப்போதெல்லாம் கார்ப்பரேட் அதிபர்கள் தான் கூட போயிருக்கிறார்கள். அதானிகளுக்காகவும் அம்பானிகளுக்காகவும் வெளிநாடுகளிலே ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்காக அவர்களை உடனழைத்து சென்ற காட்சிகளை நாம் பார்த்திருக்கிறோம். ஆக நாட்டின் முன்னேற்றத்திற்காக, நாட்டின் வளர்ச்சிக்காக, இந்த மண்ணின் மைந்தர்களுக்காக, பூர்வீக குடிகளுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, பழங்குடியினருக்காக, பெண்களுக்காக இங்கே புரட்சிகரமான செயல் திட்டம் எதையும் அவர்கள் முன்வைக்கவில்லை. எல்லாம் முடிந்த பிறகு விவசாயிகளின் வங்கி கணக்கிலே இரண்டாயிரம் ரூபாய் போடுகிற ஒரு நாடகத்தை நடத்தியிருக்கிறார்கள். அவர்களின் வழிகாட்டுதலில் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சரும் இன்றைக்கு சிறு குறு விவசாயிகளின் வங்கி கணக்கிலே இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிப்பு செய்திருக்கிறார். மோடியின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒரு அரசாகத்தான் எடப்பாடி அவர்களின் தலைமையிலான அரசு இயங்கிக் கொண்டிருக்கிறது. சுதந்திரம் இல்லாத ஒரு அரசு. அதை விட வெட்கக்கேடு, மோடி அவர்களின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினரின் வேண்டுகோளை ஏற்று அதிமுகவின் தலைமை அலுவலகத்திலே ஜெயலலிதா அம்மையாரால் பராமரிக்கப்பட்ட பாதுகாக்கப்பட்ட தலைமை அலுவலகத்தில் மோடியின் படத்தை திறந்து வைத்திருக்கிறார்கள். இது ஜெயலலிதா அம்மையாருக்கு இழைக்கப்படுகிற மாபெரும் துரோகம். கடந்த தேர்தலில் லேடியா மோடியா என்று எதிர்த்து பேசுகிற அளவுக்கு மோடி அவர்களை தனக்கு சமமானவராக நிறுத்தி அரசியல் களத்தில் சவால் விட்டவர் ஜெயலலிதா அம்மையார். அவரோடு நமக்கு முரண்பாடுகள் இருக்கலாம், ஆனால் அதில் ஒரு உண்மை, மோடி அரசுக்கு அவர் தேர்தலுக்கு பின்னர் ஆதரவு தெரிவித்தாரா இல்லையா என்பது அல்ல, தேர்தல் நேரத்தில் அதை எதிர்க்கிற துணிச்சல், மோடி அரசு கொண்டு வந்த எந்த திட்டத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று எதிர்க்கிற துணிச்சல். ஆனால் இன்றைக்கு என்ன நிலை? மோடியின் விரலசைவுக்கு கட்டுப்படுகிற, பணிந்து கிடக்கிற, குனிந்து கிடக்கிற நிலை தமிழக அரசின் நிலையாக இருக்கிறது. அவர்களின் வழிகாட்டுதலின்படிதான் சாதியவாத மதவாத கட்சிகள் அனைத்தையும் இன்றைக்கு தம்முடைய கூட்டணியிலே சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அது நல்லது. அண்ணன் அழகிரி அவர்கள் இங்கே பேசும்போது சொன்னார், பாட்டாளி மக்கள் கட்சி இந்த அணியிலே இருந்திருக்க வேண்டும் என்று. அவருடைய நல்லெண்ணத்தை இது காட்டுகிறது. ஆனால் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், தலைக்கு வந்த ஆபத்து தலைப்பாய்கோடு போய்விட்டது என்று சொல்வார்கள். திமுக அணியிலே அது இடம்பெற்றிருக்குமானால் அது எவ்வளவு பெரிய ஆபத்தை, எவ்வளவு பெரிய அழிவை கொண்டு வந்து சேர்த்திருக்கும் இந்த தமிழகத்திற்கு என்பதை நான் எண்ணி பார்க்கிறேன், கவலைப்படுகிறேன். இந்த அணியிலே எனக்கு எத்தனை இடம் என்பது அல்ல பிரச்சனை. ஆனால் இந்த அணியில் பாமக சேராமல் இருந்ததன் மூலம் தமிழகம் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இந்த அணிக்கு ஒரு பாதுகாப்பு கிடைத்திருக்கிறது. அண்ணன் தளபதியின் எதிர்காலம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்பதை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். திராவிடம் என்கிற பெயரை சூட்டியிருப்பதனாலேயே திராவிட கட்சிகள் திராவிட கட்சி என்று அதிமுகவை இன்றைக்கு நாம் எப்படி அழைத்து விட முடியும்? ஆகவே பெரியார் பாசறையில் வளர்ந்த அந்த சமூக நீதி கோட்பாட்டை பாதுகாக்கிற ஆற்றல் பெற்ற ஆளுமையுள்ள, இன்னும் அந்த ஆளுமையை வலிமையை பெற்றுள்ள கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால்தான் திராவிட முன்னேற்ற கழக தலைவரோடு எந்த நிபந்தனையும் இல்லாமல் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இடதுசாரி கட்சிகள் கைகோர்த்து நிற்கிறோம். இந்த தேசத்தை காப்பாற்றுவது நம்முடைய நோக்கம். சனாதன சக்திகளிடமிருந்து, மத வெறியர்களிடமிருந்து, சாதி வெறியர்களிடமிருந்து இந்த தேசத்தை காப்பாற்றுவதற்காக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்த மகத்தான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறது. அதை லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் வரவேற்று வழிமொழிந்து இந்த களத்தில் கைகோர்த்து நிற்போம். இந்திய தேசத்தை இந்த சனாதன சக்திகளிடமிருந்து மீட்போம். தமிழகத்தை இந்த கொத்தடிமை ஆட்சியாளரிடமிருந்து காப்பாற்றுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி சனாதனத்தை வேறறுப்போம், புரட்சிகர ஜனநாயகத்தை வென்றெடுப்போம் என சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
உயர்மின் கோபுரங்கள் அமைக்கிற ரெண்டு ஏக்கர் ஒரு ஏக்கர் வைத்திருக்கிற கொங்கு மண்டல விவசாயி அழிந்து நலிந்து ஒன்றுமில்லாமல் போவானே.
மூவாயிரத்தி நூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு இங்கே இருந்து தென்னாப்பிரிக்காவுக்கு கடலுக்கடியில மின்சாரத்தை கொண்டு போக போறோம் என்று வாரணாசியிலே நரேந்திர மோடி அறிவித்தாரே, எப்படி சாத்தியம்? பட்டணங்களிலே எல்லாம் மின்கோபுரம் இல்லாமல் மின்சாரத்தை கேபிளிலே கொண்டு போகிறார்களே, ஏன் இந்த ரெண்டு ஏக்கர் ஒரு ஏக்கர் வைத்த விவசாய நிலத்திலே கொண்டு போக முடியாது? கொதித்து கிடக்கிறது கொங்கு மண்டலம். விவசாயிகளை அழிந்து போவோம் நாம். அவர்களுடைய திட்டம் அதுதான். தமிழ் இன உணர்வு, மொழி உணர்வு, இந்தியாவிலேயே சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்பே நம் ரத்தத்தோடு ஊறிய உணர்வு அவர்களை மிரட்டுகிறது. இந்த மொழிக்காக இனத்துக்காக ரத்தம் சிந்தினார்களே, தங்கள் உயிர்களை கொளித்துக் கொண்டார்களே, அது அவர்களை அச்சுறுத்துகிறது. ஏழரை கோடி எட்டு கோடி தமிழர்கள் இருக்கிறார்கள். உலகமெங்கும் நூத்தி இருபத்தி மூணு நாடுகளில் பன்னெண்டரை கோடி தமிழர்கள் இருக்கிறார்கள். இது அவர்களுக்கு அச்சத்தை ஊட்டுகிறது. அழித்து விட வேண்டும் சோழ மண்டலத்தை. மேகதாட்டு அணை கட்டு ஏற்பாடு செய்தவரே நரேந்திர மோடி. நான் குற்றம் சாட்டுகிறேன். கட்சி வித்தியாசம் பார்க்கவில்லை, எல்லோரையும் அழைத்து வைத்து நீங்கள் அணையை கட்டுங்கள், வெளிப்படையான அனுமதி தரமாட்டோம். பிரகாஷ் ஜவடேக்கர் சொன்ன வார்த்தை இப்பொழுது வெளிப்படையாகவே அனுமதி தந்து விட்டார்கள். ஆய்வறிக்கை தருவதற்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு கோடி அணை கட்டப் போகிறான். காவிரி மண்டலம் அழிய போகிறது. இனிமேல் மேட்டூருக்கு தண்ணீர் வராது, மேலி பிடித்து உழ முடியாது. ஆக காவிரி தீரத்தை ஹைட்ரோ கார்பன் மண்டலமாக்கி மேகதாட்டுவில் அணை கட்டி விவசாய நிலங்களை வேறு வழி இல்லாமல் விற்கின்ற சூழலை உருவாக்கி எத்தியோப்பியாவாக மாற்றி லட்சக்கணக்கான கோடிகள் இந்திய அரசாங்கம் ஆண்டு கணக்கில் மாதத்துக்கு லட்சக்கணக்கான கோடிகள் கிடைக்கும் அந்த மீத்தேன் ஷேல், அந்த ஹைட்ரோ கார்பன் கேஸ்ல அதானிகள், அம்பை அம்பானிகள், கார்பரேட் கம்பெனிகளுக்கு ஆயிரக்கணக்கான கோடிகள் கிடைக்கும். இது அவர்கள் திட்டம். இதை நான் ஐந்து வருடமாக சொல்லி வருகிறேன்.
மக்கள் நலனில் அக்கறையுள்ள ஒரு ஆட்சி அமைய வேண்டும் மாநிலத்தில். அதே போல தமிழ் மாநிலத்தின் வளங்களை காப்பாற்றக்கூடிய, உரிமைகளை காப்பாற்றக்கூடிய ஒரு நல்லாட்சி, மாற்றாட்சி தமிழ்நாட்டில் அமைய வேண்டும். அதற்கான முறையில் இந்த தேர்தலை நாம் எதிர்கொள்ள வேண்டும். தேர்தல் களத்தில் மக்களின் நம்பிக்கையை வென்றெடுக்க வேண்டும். மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவருடைய நம்பிக்கையை வென்றெடுத்து தமிழ்நாட்டிலும் அகில இந்திய அளவிலும் ஒரு ஆட்சி மாற்றத்திற்காக போராடுவதுதான் இன்றைக்கு நாட்டை காப்பாற்றுவதற்கும் தமிழ்நாட்டை மீட்பதற்குமான ஒரு வழி. அந்த அடிப்படையில் தான் இந்த தீர்மானங்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய தலைமையினுடைய சார்பிலும் மாநில தலைமையினுடைய சார்பிலும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட எல்லா தலைவர்கள் சொன்ன கருத்துக்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து அவர்கள் வழங்கியிருக்கிற பல்வேறு அரிய கருத்துக்களை எல்லாம் நாம் எண்ணி பார்க்க வேண்டும், நாம் முன்கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவில் கம்யூனிஸ்ட் கட்சி உதயமாகிறது, முறைப்படி தொடங்கப்பட்டது. அப்படி தொடங்கப்பட்ட நேரத்தில் இந்தியா முழுமையிலிருந்து தோழர்கள் வந்திருந்தாலும் தமிழ்நாட்டிலிருந்து சென்ற மாவே சிங்காரவேலருக்குத்தான் அந்த நிகழ்ச்சிகளை கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொடியை ஏற்றக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். அந்த தோழர் தந்தை பெரியாருடைய உற்ற தோழராக விளங்கியவர். பொது உடைமை சித்தாந்தங்களை அறிந்த தந்தை பெரியார் அவர்கள் சோவியத் நாட்டிற்கு செல்ல வேண்டும், அங்கு என்ன நடக்கிறது, எப்படிப்பட்ட கொள்கையை அங்கே அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு சோவியத் நாட்டிற்கு தந்தை பெரியார் அவர்கள் ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார்கள். அந்த பயணத்திற்கிடையில ரஷ்ய நாட்டினுடைய அதிபர் ஸ்டாலினை சந்திக்க நேரம் கிடைக்கிறது, ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதற்காக ஒரு நாள் குறிப்பிடப்பட்டது. ஆனால் அந்த வாய்ப்பு தவறிவிட்டது. அது சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை அன்றைக்கு அங்கே ஏற்பட்டு விட்டது. அதை கவலையோடு தந்தை பெரியார் அவர்கள் சந்திக்க முடியாத நிலையில அவர் திரும்பி வந்து விடுகிறார். ஒருவேளை ரஷ்ய நாட்டினுடைய அதிபர் ஸ்டாலினும் தந்தை பெரியார் அவர்களும் அன்றைக்கு சந்தித்திருந்தால் தமிழகத்தில் திராவிட இயக்கமும் கம்யூனிஸ்ட் இயக்கமும் அன்றைக்கே ஒரே இயக்கமாக சேர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருந்தாலும் ஆச்சரியப்பட வேண்டிய ஒன்றல்ல. இந்த கபலீகர கும்பலிடத்திலிருந்து இந்த தமிழகத்தை காக்க வேண்டும் என்று சொன்னால் ஏற்கனவே அமித்ஷாவிடத்தில் அடகு வச்சுட்டாங்க. ஆக அதை தமிழ்நாட்டை நாம் காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ரெண்டு பணிகள் இருக்கிறது. ரெண்டே ரெண்டு பணிகள் தான். அந்த ரெண்டு பணிகளை ரெண்டே வரிகள் இந்த மாநாட்டில் சொல்லிட்டீங்க. அதுதான் இந்தியாவை மீட்போம், தமிழகத்தை காப்போம், உறுதி எடுப்போம். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.